இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, சாமிஜி என்ன சொன்னாங்க எனக்கு தெரியலங்கண்ணா. ஏன்னா நான் இன்னைக்கு காலையில வந்து நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அவர்களை சந்தித்து குறிப்பாக அரசியல் சாராம அறநெறியில ஐயாவை போன்ற சமுதாய பெரியவர்கள் இந்த போதை விழிப்புணர்வு நேற்று நடந்த கூட்டம் கொடிசியால பார்த்தீங்கன்னா எல்லா தந்தை தாய் குழந்தைகள்லாம் பெரிய அளவில் பங்கேற்றாங்க. அதை பத்தி பேசியிருக்காங்க. அதற்கு நன்றி தெரிவித்து விட்டு வந்திருக்கின்றேன். இது போல எல்லா தலைவர்களும் நீங்க அறப்பணியில அதை கையில் எடுக்கணும். அதான் தமிழகத்திற்கு வந்து விடிவு காலம். இது முதல். இரண்டாவது, இந்த போதைப் பொருள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட் எப்பவுமே பிரச்சனை. இதை நாம டீப்பா பேசலாங்கன்னா இந்தியாவிற்கு பக்கத்துல ரெண்டு இருக்குண்ணே, கோல்டன் ட்ரையாங்கிள், கோல்டன் கிரசன்ட். இப்ப கோல்டன் கிரசன்ட் அப்படிங்கிறது குறிப்பாக ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இது மூன்றையும் வந்து கோல்டன் கிரசன்ட் பாங்க. உலகத்துல மிக அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஓபியம் அந்த பகுதி. ஸோ அங்கிருந்து வேர்ல்டு ஃபுல்லா ஸ்மகிள் ஆகுது. இந்தியா ஒரு ஸ்மக்லிங் பாயிண்ட். கோல்டன் ட்ரையாங்கிள்ங்கிறது இந்த பகுதி இருக்கக்கூடிய மியான்மார், கம்போடியா இந்த பகுதி, அதுவும் வடகிழக்கு மூலமா இந்தியாவுக்குள்ள வருது. இன்னைக்கு மோடி அவர்கள் இது காலங்காலமா நடப்பதை மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் ட்ரக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க பாப்பீங்க. ட்ரக்ஸை பிடிக்கிறோம், எரிக்கிறோம். குறிப்பா வடகிழக்கு பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், மணிப்பூர் உள்ளிட்ட பகுதியில. அதனால பார்டர் ஸ்டேட்ல எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ட்ரக்ஸ் வந்து எளிதாக உள்ள வருவது. ஆனா இன்னைக்கு இந்தியாக்குள்ள பாப்லோ எஸ்கோபார் மாதிரி உருவாகிறது தான் ஆச்சரியம். இந்த சவுத் அமெரிக்கால பாத்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபார்ம்பாங்க, அவங்களாம் பாத்தீங்கன்னா சப்மரீன்ல கடத்துவாங்க. அது மாதிரி உள்ளூர்ல உருவாகிறாங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு ஒரே தீர்வுங்கன்னா, ஒரு பக்கம் அரசியல்வாதிகள், அரசு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு பக்கம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்தணும். Parent teacher association meeting, Rotary, Lions club, அப்புறம் எல்லா சங்கங்கள், அமைப்புகள், நம்ம எல்லோருமே கூட்டாக பேச வேண்டிய நேரம் இது. காரணம், ஒரு தலைமுறை அழிந்துவிடும். அதனால் சமூக அக்கறையின் பேர்ல சாமிஜி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து குருதேவ் அவர்கள் அவருடைய இயக்கத்தின் சார்பாக இந்த அற்புதமான நிகழ்ச்சி நேற்று நடத்தி இருக்கிறாங்க. கோயம்புத்தூர் மக்கள் எல்லோரும் பங்கேற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்து இதே போல பல சமுதாய பெரியவர்கள் நடத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
திமுகவை சேர்ந்த ஜாபர் கைது செய்யப்பட்டிருக்காருல்ல, 2000 கோடி இந்த போதைப் பொருள் தலைமறைவா இருக்காரு.
அண்ணா, இதை பாப்பா கோயம்புத்தூர் நண்பர்கள்ட்ட இன்னைக்கு தான் நம்ம பேசுறோம். அண்ணே, 2013 இதே ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கார். 2013 இதே சிந்தட்டிக் ட்ரக் கடத்திக்கிட்டு போய் 4 பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 2013. இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க அண்ணா. காவல்துறை ஒரு நண்பர் சொன்னார், எஃப்ஐஆர்ல அனுப்பிச்சு வச்சார், சென்னையில தான் பிடிச்சாங்க. இன்னைக்கு 2024 11 ஆண்டுகள்ல ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் கிரிமினலா உருவாயிருக்கிறார். அன்னைக்கு பிடிபட்டது வெறும் 20 கிலோ, இதே ட்ரக், இதே சிந்தட்டிக் ட்ரக். இன்னைக்கு 11 ஆண்டுகள் கழித்து 3500 கிலோ, 2000 கோடி நம்ம பேசிட்டு இருக்கோம்னா கன்சைன்மெண்ட், இன்டர்நேஷனல் கனெக்ஷன் பேசுறோம்.
காவல்துறை கண்காணிக்கணும். ஒருக்கா ட்ரக் அஃபண்டரா இருக்காங்க, அவர் மேல எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, பெயில்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக்னால சுத்த முடியுதுங்கன்னா? இந்த அளவுக்கு வந்து ஒரு டிஜிபி கிட்ட போய் ஒரு அவார்டு வாங்குறாரு, சினிமா துறையில் ஒரு கம்பெனி நடத்துறாரு, மிகப்பெரிய மனிதர்கள் நண்பர்களா இருக்கிறாங்க, திமுகவுடைய முதல் குடும்பத்திற்கு நட்பா இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியும்? ஓ, இது ஒரு நல்ல ஒரு ஆள் இருக்கு, டிஜிபிடி அவார்டு வாங்குறாரு, நம்ம பழக ஆரம்பிப்போம். அதனால் ஜாஃபர் சாதிக் ஏதோ நீங்க இன்னைக்கு நினைக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதர் கிடையாது. 2013 காவல்துறை இது மறுக்கட்டும், நான் எஃப்ஐஆரே கொடுக்குறேன். 2013 ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில. 11 ஆண்டுகள்ல விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். 2024 இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லா பக்கம் போகக்கூடிய மனிதராக மாறி இருக்கின்றார். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இது சிஸ்டமிக் ப்ராப்ளம். கோயம்புத்தூர்ல சூசைட் பிளாஸ்ட் பண்றானா தமிழ்நாடு அரசினுடைய வாண்டட் லிஸ்ட்ல இருக்கிறான், காவல்துறை வாண்டட் லிஸ்ட்ல கண்காணிக்கல. ஒரு சாதாரண மனிதன் சூசைட் பாம்பரா மாறுறான். 20 கிலோ சிந்தட்டிக் ட்ரக் பயன்படுத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் 11 ஆண்டுகள்ல 3500 கிலோ ஹேண்டில் பண்றான். அப்ப தவறு எங்க இருக்குன்னா, காவல்துறை கண்காணிக்கணும். காவல்துறையினுடைய முதன்மை வேலை அது சரி பண்ணணும். முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும். அவர் தான் உள்துறை அமைச்சர், பொறுப்பு அவர்கிட்ட தான் வரும். இவர்கள் ஏதோ புதிதாக உருவாகலீங்கன்னா எல்லாம் பழைய மனிதர்கள் தான். புதுசாலாம் கிரிமினல்ஸ் are not born, இருக்கிறவன் தான். இது முதல் பகுதி. இரண்டாவதுங்கன்னா இந்த ஆபரேஷன் இதனுடைய ஸ்கேல், டெசிகேட்டட் கோகனட், அதாவது துருவிய கோகனட்டுக்குள்ள சேர்த்தி அதை ஃபுட் எடுக்கிறார். அதனால் இதையெல்லாம் களையெடுக்க வேண்டிய நேரம் இது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இதற்காக ஒரு பிளான் ஆரம்பிச்சிருக்கோங்கண்ணா. கல்வியாளர் பிரிவு ஒரு பக்கம், ஸ்டார்ட் அப் செல் தென்காசியில வருகின்ற 7ஆம் தேதி ஒரு ஸ்டார்ட் அப் சேலஞ்ச் நடத்துறோம். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ஒழிப்பதற்கு ஐடியாஸ் இன்வைட் பண்றோம். 7, 8 மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் 8ஆம் தேதி நிகழ்ச்சியில பங்கேற்கிறாங்க. 7ஆம் தேதி ஸ்ரீதர் வேம்பு அவங்க பங்கேற்கிறாங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எப்படி இதற்கு சொல்யூஷன் கொடுப்பதுன்னு யோசிக்கிறோங்கண்ணா. ஒரு பக்கம் அரசியல் நாங்க செய்யணும். காரணம் அரசியல் பண்ணாதான் மக்களுக்கு தெரியும். அதனால மக்கள்கிட்ட சொல்றோம், பாருங்க ஜாஃபர் சாதிக் யாரு, என்ன கனெக்ஷன், இதை சொல்றது அரசியல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சமுதாய அக்கறையில இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்றும் நினைக்கின்றோம்.
இவரு
என்னையவனே சீமானா? சரி,
அது எப்படி பாக்குறீங்க?
நான் ஒரு நிமிஷம். சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்க சொன்னதுக்காக இப்ப நான் பதில் சொல்றேன். அண்ணே, சீமான் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அப்ளையே பண்ணல. என்ன காரணம் சொல்றாரு? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அதனால அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்றாரா? சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அப்ளை பண்ண மறந்துட்டேன். அண்ணே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா சீமான் அண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. 6% வாக்கு, 2 சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது 25 எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு.
ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்றதுக்கு அந்த விண்டோல அப்ளை பண்ணணும். சீமான் அவர்கள் அந்த விண்டோல அப்ளை பண்ணல. Annamalai யா சீமான் அண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சு அண்ணா நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன்னா, அவ்வளவு விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல. இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். Annamalai க்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம்? இவர் அப்ளை பண்ணியிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். First come first serve. Okay. ரெண்டாவது டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றாங்க, தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான், ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்க அப்ளை பண்ணல, கேட்டா நீங்க மறந்துட்டேன்னு சொல்றீங்க, இன்னொரு கட்சி அப்ளை பண்ணியிருக்கு, அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல? ஏன் நீங்க 6% வாக்கு பிளஸ் 2 அசம்பிளி கேண்டிடேட் வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா, இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாம எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான் அண்ணன் என் மேல பழிய போறார். தொண்டர்கள் நியாயமா சீமான் அண்ணன் மேல கோவப்படணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் அண்ணன் தவிர என் தவறானே? சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு. அவர் அதை செய்யாம எனக்கு சம்பந்தமே இல்லாம என் மேல எதுக்கு பழிய போறாருன்னு? அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும். அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா? இந்த ப்ரொசீஜர் தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளவு பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே இல்லாம Annamalai முதல்ல மோடியை திட்டுவாரு, இப்ப புதுசா Annamalai ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் என்னன்னு. அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை இருக்கு. காரணம் தனியா நிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த ப்ரொசீஜரை அவங்க ஃபாலோ பண்ணாம அப்ளையே பண்ணாம எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கன்னு பேசுறவங்கள நீங்க ஸ்டாப் பண்ண முடியாது. என்னைக்கு இவர்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேனா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது. நீங்க சொல்ற கட்சியா இருக்கட்டும், இன்னொரு கட்சியா இருக்கட்டும், 1967 இவர் வந்தாங்க, 1949 அவங்க வந்தாங்க, 53 இவங்க வந்தாங்க, மக்களுக்கெல்லாம் வெறுத்து போச்சு. நீங்க இன்னைக்கு யாரு தலைவர் அவங்கள பத்தி பேசுங்க, அவர்களுடைய மாண்பை பத்தி பேசுங்க. நாங்கள் மோடி அவர்களை பத்தி பேசுறோம். மோடி அவர்கள் ராஜச்சேரியில போட்டுருந்தா நான் பொறுப்பேற்க முடியாதுங்கண்ணா.
கட்சியை வளர்ப்பதுதான் என்னுடைய பணி, நிறைய பணிகள் இருக்குது.
என்ன கேள்வி?
கட்சியை வளர்ப்பதுதான் பணி, நிறைய பணிகள் இருக்குது. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை.
போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? நான் தான் கடைசியா தலைவா போர்டிங் க்ளோஸ் பண்ணும்.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம், பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை.
தலைவா சென்னை போகணும், லேட் ஆகி போச்சு. இருங்க, இது ஒண்ணு அண்ணா.
நீங்க
யாருண்ணே? அண்ணே நேத்து நான் சொன்ன பாருங்கண்ணே, மோடி ஐயாவுனுடைய நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமம் இல்லைன்னு சொன்னேன்லண்ணே. அது சொன்னதுக்கு அப்புறம் திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி Annamalai வரம்பு மீறி பேசுறாரு? அண்ணே நீங்க புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பேசுனா வரம்பு மீறி பேசத்தான் நான் செய்வேன். அதனால் நீங்கள் சொன்ன பேரெல்லாம் நீங்க எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போறதில்லை, இங்கதான் இருக்க போறாங்க. அதனால் இந்த நேரத்துல ஆட்சி இருக்கு, காவல்துறை கையில இருக்கு, என்ன வேணாலும் பேசிக்கலாம். காலம் காட்சிகள் மாறும் பொழுது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்க பாத்துருங்க. எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது. தலைவா பிளைட் எடுத்துருவாங்க. நான் தான் கடைசி. அண்ணே, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உறுதியாக நான் என்ன சொல்றேன் அப்படின்னாங்கன்னா, 39 தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் இருக்கிறது, பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை. மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுகின்றேன். மோடி ஐயா என்ன சொல்றாங்களோ, மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன், அவர் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்பட போகின்றேன். நன்றி அண்ணா. திரும்ப டீட்டெயிலா பேசுவோம். நான் தயாரா சொல்லவே இல்லையே. அது ஐஜேகே காரங்களை கேட்கணும்னு. நான் விருந்தினர். எல்லா கட்சி போன வாரம் சவுத் இந்தியன் ஃபார்வர்ட் பிளாக் போனேன், ஐஜேகே போறேன், அடுத்த வாரம் இன்னொரு கூட்டணி கட்சிக்கு போவோம். நம்ம ரூல், எந்த கூட்டணி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநாட்டில் பங்கேற்க மாட்டாங்க. அந்த கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க. அதனால அந்தந்த கட்சி கேள்விகளை அந்தந்த கட்சிக்கு தான் நீங்க கேட்கணும். பாரதிய ஜனதா கட்சியை பத்தி எங்கிட்ட கேளுங்க, பதில் நான் சொல்றேன். அண்ணே பல்லடம் எப்படி இருந்துச்சு, அண்ணே தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு, அண்ணே திருநெல்வேலி எப்படி இருந்துச்சு, அண்ணே நாளைக்கு சென்னை எப்படி இருக்கும், அதற்கு பொறுப்பு நான். அண்ணே நான் தான் கடைசிண்ணே, கடைசி தலைவா 3:50 பாருங்க, ஃபிளைட் எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்படி பண்ணா நீங்க எப்படி பண்ணா எப்படி பண்ணா எப்படி? அண்ணே சென்னை இறங்குனா இந்த ரிப்போர்ட் அங்க இருப்பாங்க, நான் பேசி பாப்பேன்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.